வணக்கம் பிரியமானவர்களே, கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய கிறிஸ்தவர்களின் பரிதாப நிலை காதல் என்கிற ஒரு மாய பிம்பம், மாயமான வலை. ஆம் பிரியமானவர்களே, இந்த காதல் எப்படி இந்த உலகத்திற்கு வந்தது, இந்த உணர்ச்சி, இந்த நிலை எப்படி உலகத்துக்குள் பிரவேசித்தது, முதலாவது அதை நாம் சிந்திப்போம். பின்பதாக இன்றைய கிறிஸ்தவர்களுடைய இப்படிப்பட்ட மாயமான பிம்பத்தின் நிலை எப்படி இருக்கிறது என்று சொல்லி நாம் சிந்திப்போம். நாம் நன்கு அறிந்த வண்ணமாக வேதம் இப்படியாக ஆதியிலே நமக்கு சொல்லப்பட்டு இருக்கிறது. ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, தேவன் எல்லாவற்றையும் சிருஷ்டித்தார், படைத்தார். ஆறாம் நாளிலே தேவன் மனிதனை படைத்தார், மண்ணிலிருந்து உருவாக்கினார், அவனுக்கு ஜீவ சுவாசத்தை கொடுத்தார். ஆம், அவனுக்கு ஏற்ற ஒரு துணையும் கொடுத்தார். அந்த சமயத்திலே தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார், பலுகி பெருகுங்கள் என்று சொன்னார். தேவன் மனிதனை படைத்ததின் நோக்கம் என்ன? அதை முதலாவது நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆதியாகமத்திலே இப்படியாக நாம் வாசிக்கிறோம். தேவன் எல்லாவற்றையும் படைத்தார், எல்லாம் நல்லதாக கண்டார், எல்லாவற்றையும் நேர்த்தியாய் சிருஷ்டித்தார். ஆனால் மனிதனை படைத்தபோது அவன் தனிமையாய் இருந்தான். மனிதனை தேவன் மண்ணிலிருந்து படைத்தார். அவனுக்கு சுவாசத்தை, ஜீவ சுவாசத்தை கொடுத்தது தேவன்தான். தேவன் அவனை தோட்டத்திலே, அழகான தோட்டத்திலே வைத்தார். எல்லாவற்றுக்கும் ஜோடிகள் இருக்கிறது, இந்த மனிதனுக்கு ஜோடி இல்லையே, இவன் தனிமையாய் இருப்பது நல்லது அல்ல என்று சொல்லி அவனுக்கு ஏற்ற ஒரு துணையை அவனுடைய விலா எலும்பிலிருந்து எடுத்து ஒரு மனுஷியை உருவாக்கி அவன் கையிலே கொடுத்தார். அது அவள் பெயர்தான் ஏவாள் என்று சொல்லி வேதம் தெளிவாக சொல்லுகிறது. தேவன் இந்த இருவரையும் ஆசிர்வதித்து பலுகி பெருகுங்கள் என்று கட்டளை கொடுத்தார். அவர்கள் குடும்ப உறவை ஆசிர்வதித்தார். திருமண உறவை கண்டுபிடித்தவரே தேவன்தான். தேவன்தான் திருமணத்தை நிறுவியவர், ஏற்படுத்தியவர். அவர்தான் இந்த உறவின், பரிசுத்தமான உறவின் துவக்கமாக இருக்கிறார். வேதம் இப்படியாக கூறுகிறது, இது நிமித்தம் புருஷன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு தன் மனைவியோடு இசைந்திருப்பான், அவர்கள் ஒரே மாம்சமாய் இருப்பார்கள். ஆதியாகமத்தினுடைய புத்தகத்திலே தான் இப்பொழுது நாம் வாசித்தோம். ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 24. ஆம் பிரியமானவர்களே, இந்த இருவருக்கான உறவு பரிசுத்தமானது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆம், இந்த உறவு ஏன் என்றால் இங்கு வேதம் மீண்டும் தெளிவுபடுத்துகிறது. மல்கியா 2ஆம் அதிகாரம் 15வது வசனத்திலே, அவர் ஒருவனை அல்லவா படைத்தார்? ஆவி அவரிடத்தில் பரிபூரணமாய் இருந்ததே, பின்ன ஏன் ஒருவனை படைத்தார்? தேவபக்தியுள்ள சந்ததியை பெறும்படிதானே. ஆம், இப்படியாக மல்கியாவிலே நாம் வாசிக்கிறோம். என்ன வாசிக்கிறோம் என்றால், தேவ பக்தி உள்ள சந்ததியை பெறும்படிதானே. ஆம் பிரியமானவர்களே, தேவன் மனிதனை படைத்ததின் நோக்கம் ஒரு திருமண உறவு, அது பரிசுத்தமாக இருக்க வேண்டும், அது ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், அதிலே வரக்கூடிய சந்ததி தேவபக்தியான சந்ததியாக இருக்க வேண்டும் என்பதுதான் தேவனுடைய நோக்கமாக இருந்தது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, தேவன் இப்படிப்பட்ட நிலையிலே அவர்களை ஆசீர்வதித்த போது அவர்கள் பரிசுத்தமான நிலையிலே இருந்தார்கள். ஆதாம் ஏவாள் நன்மை தீமை அறியக்கூடிய நிலைக்கு முன்பதாக, அதாவது அவர்கள் பாவத்திலே வீழ்வதற்கு முன்பதாக, அதாவது அவர்கள் தேவனுடைய கட்டளையை மீறுவதற்கு முன்பதாக, பாவம் உலகத்தில் வருவதற்கு முன்பதாகவே தேவன் அவர்களுடைய திருமணத்தை ஆசீர்வதித்தார். அவர்களை பலுகி பெருகுங்கள் என்று ஆசீர்வதித்தார். பக்தி உள்ள ஒரு சந்ததியை உருவாக வேண்டும் என்பது அவருடைய நோக்கமாக இருந்தது. பாவம் வந்தபோதுதான் விஷயம் தலைகீழாக மாறியது. அவனுடைய வம்சத்திலே வந்த அனைவரும் எல்லோரும் பாவிகளாக காணப்பட்டார்கள். எந்த ஒரு நாடும் எந்த ஒரு மொழியும் வேறுபாடு இல்லாமல் எல்லோரும் பாவிகள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ரோமர் புத்தகத்திலே 3ஆம் அதிகாரம் அங்கே நாம் வாசிக்கிறோம் 23வது வசனத்திலே, எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமை இழந்து போனார்கள் என்று சொல்லி வேதம் தெளிவுபடையாக கூறுகிறது. இந்த பாவத்தினுடைய விளைவு, இந்த கட்டளை மீறியதனாலே விளைவு என்ன என்று நாம் பார்க்கும்போது அங்கிருந்து தோன்றியதுதான் இப்படிப்பட்ட இச்சையை ஊட்டக்கூடிய, உணர்வை ஏற்படுத்தக்கூடிய, உணர்ச்சியை தூண்டக்கூடிய காதல். இதன் மூலம் ஆணோடு ஆண் திருமணம் நடைபெறுகிறது, பெண்ணோடு பெண் திருமணம் நடைபெறுகிறது. மனிதன் மிருகத்தோடு புணருகிறான், மிருகத்தை திருமணம் செய்து கொள்ளுகிறான், கூடி வாழ்கிறான், லிவிங் டுகெதர். இப்படிப்பட்ட ஒரு விபச்சாரத்திற்குள்ளாக அவன் விழுந்து போகிறான். ஆம் பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் பாவம் என்று பிரவேசித்ததோ அன்றே இப்படிப்பட்ட இச்சைகள் உருவானது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதிலிருந்து தோன்றினதுதான் இந்த காதல். ஆம் பிரியமானவர்களே, நான் விஷயத்துக்கு வருகிறேன். இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் காதல் திருமணம் செய்து கொள்கிறார்கள். இது தேவனுடைய சித்தமா? இது தேவன் அங்கீகரிப்பாரா? சிந்தித்து பாருங்கள். இல்லை பிரியமானவர்களே, இது தேவன் அங்கீகரிப்பது இல்லை. தேவன் யாரையும் பொல்லாங்கினால் சோதிப்பது இல்லை. தேவன் யாரையும் பாவம் செய்யும்படி தூண்டுவது இல்லை. வீணான இச்சையை ஏற்படுத்துகிறது இல்லை. மனிதன்தான் இப்படிப்பட்ட இச்சைக்குள்ளாக சிக்கிக்கொள்ளுகிறான்.
இன்று கிறிஸ்தவர்களுடைய நிலை, எல்லோருக்கும் காதல் திருமணம் செய்வது ஆசையாக காணப்படுகிறது, விருப்பமாக காணப்படுகிறது. ஆம் பிரியமானவர்களே, வயதுக்கு ஏற்ற ஒரு நிலையை அடையாமல், அந்த பருவத்தை அடையாமல் தாங்களாகவே ஒரு விருப்பத்தை தேர்ந்து தாங்களாகவே விரும்பி ஒரு விருப்பத்திற்குள்ளாக வருகிறார்கள். இந்த உலக மக்கள் சொல்லுகிறார்கள், என்னுடைய விருப்பம், நான் எப்படி வேண்டுமானாலும் முடிவெடுப்பேன், நான் எதை வேண்டுமானாலும் தேர்வு செய்து கொள்வேன் என்று உலக மக்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் ஒரு கிறிஸ்தவர்கள் அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு உள்ளானவர்கள் அல்ல. நாம் தேவ சித்தத்தின்படி வாழ்கிறவர்கள், தேவனாலே தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், தேவனாலே மீட்கப்பட்டவர்கள். தேவன் நம்மை குறித்து ஒரு நோக்கம் வைத்திருப்பார். தேவன் நம்மை குறித்து ஒரு சித்தம் வைத்திருப்பார். நம்முடைய ரட்சிப்பு முன்குறிக்கப்பட்டது. உலகத் தோற்றத்துக்கு முன்னே அவர் நம்மை முன்குறித்தார் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது அல்லவா? அதே போல நம்முடைய வாழ்க்கையிலே நன்மையை அவர் எதிர்பார்க்கிறார். நம்முடைய வாழ்வு ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்றுதான் எதிர்பார்க்கிறார். சங்கீதம் 139 1, 2, 3 ஆகிய வசனங்களை நாம் பார்க்கும்போது கர்த்தர் யார், நம்மை எப்படி விசாரிக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நம்முடைய உட்கார்ந்திருக்கிறதிலையும் எழுந்திருக்கிறதிலையும் அறியக்கூடியவர். அதாவது நம்முடைய தேவன் நம்முடைய கடந்த காலம், நம்முடைய நிழல் காலம், நம்முடைய எதிர்காலம் எல்லாவற்றையும் அறிந்திருக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட எல்லாவற்றையும் அறிந்திருக்கக்கூடியவரை நான் நம்புகிறபடியால் நமக்கு என்ன தேவை என்று சொல்லி அவர் அறிந்திருக்கிறார். ஆனால் தேர்ந்தெடுக்கக்கூடிய விஷயம் நமக்கு இருக்கிறது, அதில் எந்த ஒரு தவறும் இல்லை. ஒரு ஆண் ஒரு பெண்ணை தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமை அவனுக்கு இருக்கிறது. ஒரு பெண் ஒரு ஆணை தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமை அவர்களுக்கு இருக்கிறது. அந்த வயது சரியானதா என்று சொல்லி நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆம் பிரியமானவர்களை, ஏற்ற துணையை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும், அதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் காதல் என்கிற ஒரு மாய பிம்பத்திற்குள் நாம் மாட்டிவிடக்கூடாது என்பதுதான் இங்கே நாம் தேவனுடைய வசனத்தின்படி நாம் எச்சரிக்கப்படுகிறோம். ஆம் பிரியமானவர்களே, நாம் சரியான நபரை தான் நாம் தேர்ந்தெடுக்கிறோமா? ஏற்ற துணை தான் நாம் தேர்ந்தெடுக்கிறோமா? இது கர்த்தருடைய சித்தமா என்று சொல்லி யாரும் இங்கே இப்பொழுது அமர்ந்து யாரும் யோசிக்கிறதில்லை. பார்த்த உடனே, கண்ட உடனே மனதிலே ஏற்பட்ட இச்சையினாலே இழுக்கப்பட்டு விழுந்து போகிறார்கள். ஆம் பிரியமானவர்களே, ஆவிக்குரிய நிலையிலே பக்தி உள்ள சந்ததி உருவாவதற்கு யாரும் இன்று ஆயத்தம் இல்லை. அவர்களுடைய நினைவு எல்லாம் தங்களுடைய மாம்ச இச்சையை நிறைவேற்றுவது. ஆம் பிரியமானவர்களே, தோற்றத்தின்படி தேர்ந்தெடுக்கிறது. இது எல்லாம் அவர்களுடைய தீர்மானத்திற்குள்ளாக போய்விடுகிறது. இன்றைக்கு கிறிஸ்தவர்களும் இப்படிப்பட்ட தவறுகளை செய்கிறார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம்.
ஒரு பெண்ணை தேர்ந்தெடுக்கிறார்கள். தேர்ந்தெடுத்த உடனே அங்குமிங்குமாக சுற்றி வருகிறார்கள். கொஞ்ச நாள் கழித்து ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்வது போல நடிக்கிறார்கள். ஆனால் அதற்கு பிற்பாடு பழக பழக என்ன நடக்கும் என்றால், குண அதிசயத்திலே மாறுபாடு, நடக்கையிலே மாறுபாடு, பேச்சிலே மாறுபாடு இருக்கிறதை கண்டு அவர்கள் சிந்திக்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், இவன் இவள் எனக்கு ஏற்ற துணையாக இருக்க முடியாது என்று சொல்லி பழகிவிட்டு தேர்ந்தெடுத்து விட்டு பின்பதாக தவறான ஒரு முடிவுக்கு போய்விடுகிறார்கள். இதனால தோல்வி ஏற்படுகிறது, இதனால மனவேதனை ஏற்படுகிறது, இதனால மாம்சத்தினுடைய கிரியைகள் வெளிப்படுகிறது. அவர்களை பழிவாங்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள், அவர்களை அவமானப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இதனால் அநேக தற்கொலை செய்யப்பட்டிருக்கிறது, கொலைகள் நடந்திருக்கிறது. பிரியமானவர்களே, காதல் என்கிற ஒரு மாய பிம்பம் ஒரு கொடிய நிலையிலே கொண்டு போய் விடுகிறது. இன்றைக்கு கிறிஸ்தவர்களுடைய வாழ்விலே தலைவிரித்து ஆடிக்கொண்டு இருக்கிறது. என்னுடைய ஆசை என்று சொல்லி, என்னுடைய டிசையர் என்று சொல்லி வாழக்கூடியவர்கள். ஆம் பிரியமானவர்களே, வேதம் நமக்கு அநேக கட்டளைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் எதை தேர்வு செய்ய வேண்டும், எதை தேர்வு செய்யக்கூடாது என்று சொல்லி வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்நிய நுகத்தோடு பிணைக்கப்படாதீர்கள் என்று சொல்லி ஒரு நிபந்தனை இருக்கிறது. அந்த தோட்டத்திலே ஆதாமுக்கு ஃப்ரீடம் இருந்தது. இந்த தோட்டத்தில் உள்ள பழங்கள் எல்லாம் நீங்கள் புசிக்கலாம் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லியிருந்தார். ஆனால் அதுபோல் அங்கு ஒரு நிபந்தனை வைத்திருந்தால், இந்த கனியை மட்டும் நீ சாப்பிடக்கூடாது என்று ஒரு நிபந்தனை வைத்திருந்தார். ஆம் பிரியமானார், அதே போல நம்முடைய வாழ்க்கையிலே தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு உரிமை நமக்கு இருந்தாலும் அது தேவனுடைய சித்தத்துக்காக நாம் காத்திருந்து ஜெபிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இதையெல்லாம் தாண்டி கிறிஸ்துவர்கள் காதல் திருமணத்தை செய்து கொள்கிறார்கள். அவருடைய வாழ்க்கை இன்னைக்கு எத்தனை பேர் சக்சஸ் ஆகி இருக்கிறதா என்று சொன்னால் கேள்விக்குறியாக இருக்கிறது. டைவர்ஸில் போய் முடிந்திருக்கிறது. கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் அலைந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆம் பிரியமானவர்களே, நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை, பாதியிலே திருமணம் முறிவு ஏற்படுகிறது, பிள்ளைகள் பிறக்கிறார்கள், அனாதைகள் ஆக்கப்படுகிறார்கள், அவர்களுடைய ரட்சிப்பு கேள்விக்குறியாக இருக்கிறது, அவர்களுடைய எதிர்காலம் இருண்டதாக காணப்படுகிறது. தேவன் மனிதனை படைத்தது நோக்கத்தை அவன் இழந்து போய் விடுகிறதை நாம் பார்க்கிறோம். திருமண உறவிலே சரியான முறையிலே இல்லாத ஒவ்வொருவரும் தன்னுடைய இஷ்டத்தின்படி தேர்ந்தெடுக்கக்கூடிய நிலையில இருக்கக்கூடியவர்களுக்கு ஏற்படக்கூடிய பின் விளைவுகள் எவ்வளோ என்று சொல்லி இன்றைய சமுதாயம் நமக்கு அநேக ஊடகத்திலே நாம் பார்க்க முடிகிறது. இந்த சமுதாயத்திலே கிறிஸ்தவர்களுடைய நிலை பின்னடைவை ஏற்படுத்தி இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். சரியான ஒரு வயது உங்களுக்கு இருக்கும் என்றால், திருமணத்திற்கான வயது இருக்கும் என்றால், நீங்கள் முதலாவது எடுக்கக்கூடிய விஷயம் என்னவென்றால் மேரேஜ் கவுன்சிலிங், திருமணத்தை குறித்ததான ஆலோசனை என்கிற ஒரு கவுன்சிலிங்கை நீங்கள் எடுத்திருக்க வேண்டும். திருமண உறவை பற்றிய ஒரு கவுன்சிலிங்கை நீங்கள் முடித்திருக்க வேண்டும். இதெல்லாம் நிச்சயதார்த்தத்துக்கு அப்புறம் நடக்கக்கூடிய விஷயம் அல்ல. மேரேஜ் சமயத்தில் உடன்படிக்கை செய்கிறார்களே, வாழ்விலும் தாழ்விலும் சுகத்திலும் சுகவீனத்திலும் பலத்திலும் பலவீனத்திலும், இப்படிப்பட்ட உடன்படிக்கை கல்யாண சமயத்தில் எடுப்பது அல்ல. ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் முதலாவது மேரேஜ் கவுன்சிலிங் பற்றி நாம் நன்றாக அறிந்திருக்க வேண்டும். அதுக்கான முயற்சியை நாம் எடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இன்று பொருத்தம் என்கிற ஒரு நிலையை வரும்போது, திருமணம் என்ற நிலையில வரும்போது, அநேக குடும்பங்கள் அவசரப்பட்டு திருமணத்திற்குள்ளாக இணைக்கப்பட்டவர்கள் இன்னைக்கு சோர்ந்து போய் அமர்ந்திருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஆம் பிரியமானவர்களே, உங்களுக்கென்று தேவன் ஞானத்தை கொடுத்திருக்கிறார். அந்த ஞானத்தை நீங்கள் பயன்படுத்துங்கள். தேவன் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார், அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு யார் ஏற்றவர்களாக இருப்பார்கள், உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே யார் உங்களோடு பயணித்து வருவார்கள், அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, வேதம் இப்படியாக சொல்லுகிறது, தேவனுடைய சித்தத்தை செய்கிறவன் எவனோ அவன் நிலைத்திருப்பான். 1 யோவான் 2ஆம் அதிகாரத்திலே இப்படியாக வேதம் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, இன்றைய கிறிஸ்தவர்களுடைய காதல் திருமணம் எதை நோக்கி போய்கொண்டிருக்கிறது? சிந்தித்து பார்ப்போம். இன்றைய காதல் திருமணம் வேதம் அனுமதிக்கிறதா? இல்லவே இல்லை. அப்படியென்றால் எதை நாம் செய்ய வேண்டும்? உங்களுக்கு ஏற்ற ஒரு வயதை வரும்போது அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வயது வித்தியாசம் இல்லாமல் நடக்கக்கூடிய காதல் இந்த உலகத்தில் அதிகமாக இருக்கிறது. இன்னைக்கு கிறிஸ்தவர்களுக்குள்ளும் அப்படி இருக்கிறது. அந்த வாழ்க்கை பக்குவம் எட்டுவதற்கு முன்பதாகவே காதல் என்கிற மாய பிம்பத்திலே விழுந்து விடுகிறார்கள். வாழ்க்கை பக்குவம் அடைவதற்கு அவர்கள் போதுமான அறிவும் ஞானமும் குறைவுள்ளவர்களாக இருக்கிறார்கள். உன்னுடைய வாழ்க்கையிலே உங்களுடைய சந்ததி ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமா? உங்கள் பிள்ளைகள், பிறக்கப் போகிற பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமா? உங்கள் குடும்பம் பக்தி உள்ள குடும்பமாக மாற வேண்டுமா? முதலாவது திருமணத்திற்கு முன்பதாக நீங்கள் செய்ய வேண்டிய மேரேஜ் கவுன்சிலிங் நீங்கள் எடுக்க வேண்டும். இது தேவ சித்தம் என்று சொல்லி பார்ப்பவர்களெல்லாம் காதலித்து விடக்கூடாது. இந்த தேவனுடைய செய்தி உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன்.
திருமணம் அது தேவனாலே ஏற்படுத்தப்பட்டது, அது தேவனாலே கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த திருமண உறவை தேவன் பரிசுத்தத்திற்கென்று ஏற்படுத்தியிருக்கிறார், அசுத்தத்திற்கு அல்ல. நம்மை பரிசுத்தத்திற்கே அழைத்திருக்கிறார். அதை நாம் புரிந்து கொள்வோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. மீண்டும் உங்களை அடுத்த ஒரு காணொளியில் சந்திக்கிறேன். ஆமென்.